රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා
ரணில் விக்ரமசிங்கவின் மோசமான அரசியலினால் தான் ஐக்கிய தேசிய கட்சி பதினேழு வருடங்களாக இந்த நாட்டின் எதிர்க்கட்சியாக செயற்பட்டது. அவர் எக்ஸ்பயரான அரசியல்வாதி. அவர் தற்பொழுது முடியாத நிலையில் தேவாலயங்களுக்கு செல்கிறார். மக்களின் கருத்தினை கவனத்திற்கொள்ளாத தலைவர்களின் வேண்டுகோளை கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
නායකයාට දෙවිවරුත් ඇහුම්කන් දෙන්නේ නැහැ.
අපි පැහැදිලි දේශපාලන පළිගැනීමට විරුද්ධයි.
நாங்கள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு முற்றிலும் எதிரானவர்கள்.
අපි පැහැදිලිවම ප්‍රජාතන්ත්‍රවාදී රාමුව ඇතුලේ හෝ පිට රාජ්‍ය බිඳ වැටීමට විරුද්ධයි.
நாங்கள் தெளிவாக ஜனநாயக எல்லைக்கு உள்ளே அல்லது வெளியே ராஜ்யம் வீழ்வதை எதிர்க்கின்றோம்.
ඒ හින්දා මේ පළි
ஆகவே இந்த பழிவாங்கலை அரசாங்கம் நிறுத்த வேண்டும்.
ගැනීම ආණ්ඩුව නතර කළ යුතුයි.
அலோசியஸ் முதலாளியை சிறையில் அடைத்தால் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் ஃபுட்நோட் காலம் தாழ்த்தப்படும் மற்றும் மத்திய வங்கி முறி மோசடியிலிருந்து ஒதுங்குவார் என நினைக்கலாம். ஆனால் அவ்வாறு இல்லை. எனது அன்பான தாய்மாரே, தகப்பன்மாரே, அதனை மறைப்பதற்காகவே பிரதமர் ரணிலை பாதுகாக்க தடுமாறுகின்றார்கள் என்பது தெளிவாகின்றது. இது அரசாங்கத்தின் தந்திரோபாயம்.
වික්‍රමසිංහ අත්අඩංගුවට එක වැරදි කියලාද කියන්නේ ඔබතුමා?
මම කියන්නේ මේ දෙවිඩිගාත් භාගයෙන් නීතිය ක්‍රියාත්මක කරලා රටට සුගතියක් ඇති වෙන්නේ නැහැ.
சட்டத்தை இரட்டை நிலைப்பாட்டில் பயன்படுத்தப்படும் போது நாட்டுக்கு நன்மை ஏற்படாது. சட்டம் என்றால் அனைவருக்கும் சட்டம்.
නීතිය නම් කාටත් නීතිය. ඕන කෙනාටයි ඕන නැති කෙනාටයි ඒ ඒ ක්‍රමයට යන්න බෑ.
தேவையானவர்கள் தேவையற்றவர்கள் என்ற முறையில் செல்ல முடியாது.
රනිල් වික්‍රමසිංහ නැමැති පිළිකාව.
ரணில் விக்ரமசிங்க என்ற புற்றுநோய் இந்த நாட்டின் கலாசாரத்தை அறியாத புற்றுநோய், இந்த நாட்டின் வரலாறு தெரியாத புற்றுநோய், இந்த நாட்டின் அடையாளத்தை மதிக்காத புற்றுநோய், இந்த பூமியின் பாதுகாப்பு பற்றி அறியாத புற்றுநோய், தேசிய பொருளாதாரம் பற்றி சிந்திக்காத புற்றுநோய். இந்த புற்றுநோயை நீக்காமல் நாட்டுக்கு மக்களுக்கு எதிர்காலம் இல்லை.
சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது அது வெளிப்படைத்தன்மையுடன் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் தூய்மையான செயற்பாடுகள் இடம்பெற வேண்டும்.
භාවයක් තියෙන්නට ඕන.
රනිල් වික්‍රමසිංහ මොකද්ද මෙච්චර කාලයක් කරේ?
ரணில் விக்ரமசிங்கே இவ்வளவு நாட்கள் என்ன செய்தார்? பொருளாதாரத்தை அதிகரிப்பதற்கு பதிலாக பொருளாதாரத்தை சுருக்கினார். இப்போது அவர் கூறுகின்றார் எல்லாம் நோமல் ஆகிவிட்டதாம். என்ன நோமல்? நிச்சயம் இந்த நாட்டை சீரழித்த குழுவினரை சட்டத்துக்கு முன்பாக நீதிமன்றத்துக்கு முன்பாக கொண்டு வந்து இந்த நாட்டின் மக்களுக்காக நட்டஈடு செலுத்தும் நிலைக்கு கொண்டு வருவோம்.
කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
வரலாற்றில் முதல் தடவையாக நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதிக்கு இவ்வாறு நடந்துள்ளது. இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
நான் நினைக்கின்றேன் இது நல்ல விடயமல்ல.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා කුරුණෑගලට ගිහිල්ලා මුලින්ම කිව්වා කුරුණෑගල ඉඳලා හම්බන්තොට දක්වා මම හදනවා කර්මාන්ත පුරයක්.
ரணில் விக்ரமசிங்க முதலில் குருநாகலுக்கு சென்று குருநாகலில் இருந்து ஹம்பாந்தோட்டை வரை தொழிற்பேட்டைகளை உருவாக்கப் போவதாக கூறினார்.
ඊළඟට ගිහිල්ලා යාපනයට කියනවා කංකසන්තුරේ ඉඳලා දෙවුන්දර තුඩුව දක්වා මම හදනවා කර්මාන්ත පුරයක් කියලා.
பின்னர் யாழ்ப்பாணத்திற்கு சென்று காங்கேசன்துறையிலிருந்து தெய்வேந்திர முனை வரைக்கும் தொழிற்பேட்டைகளை உருவாக்குவதாக கூறினார்.
ඉතින් මිනිහා හදපු කර්මාන්ත පුරේ ෆොක්ස්වගන් වාහනය දැන් නංගිලා පදිනවා ඇති.
அவர் இப்போது உருவாக்கிய தொழிற்பேட்டைகளில் தயாரிக்கப்பட்ட வாக்ஸ்வேகன் வாகனத்தை தங்கைமார் செலுத்துகின்றனர் என்று நான் நினைக்கின்றேன். உலகில் சர்வதேச விமான நிலையம் ஒன்றில் நெற் களஞ்சிய சாலையை உருவாக்கியவர் ரணில் விக்ரமசிங்க ஆவார்.
ලෝකේ ගුවන් තොටුපළකට වී ගබඩාවක් කරපු එකම නායකයා රනිල්.